முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருப்பது போல பிரசித்தி பெற்ற 16 திருக்கோலங்கள் உள்ளன. ஞானசக்திதரர் இவரை வழிபடுவதால் நல்ல ஞானமும் நினைத்த காரியங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். கந்தசாமிய இவரை வழிபடுவதால் சகல காரியங்களும் சித்தியாகும். ஆறுமுக தேவ சேனாபதி இவரை வழிபடுவதால் மங்களங்கள் உண்டாகும். சுப்பிரமணியர் இவரை வணங்கினால் வினைகள் விலகும். கஜவாகனர் இவரை வழிபட்டு வர துன்பங்கள் விலகும். சரவணபவர் இவரை தரிசித்தால் நற்குணங்களை அருளக்கூடியவர். கார்த்திகேயரை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்கள் பெறலாம். குமாரசாமி இவரை வழிபடுவதால் ஒருவரின் ஆணவம் பொடிபடும். சண்முகர் இவரை வழிபட சிவ பார்வதியை வணங்கிய பலன் கிடைக்கும். தாரகாரி இவரை வழிபட்டு வர உலக மாயைகளில் இருந்து விடுதலை தருவார். சேனானி பகைவர்கள் பொறாமையை அழித்து நல்ல எண்ணத்தை தருவார். பிரம்மசாஸ்தாவை வணங்கினால் கல்வியில் சிறப்படையலாம். வள்ளி கல்யாண சுந்தரர் திருமண தடைகளை அகற்றக்கூடியவர். பாலசுவாமி இவரை தரிசித்தால் உடல் அங்க குறைபாடுகளை அகற்றுவார். அதேபோல் தீராத நோய் விலகும். சிரவுபஞ்சபேதனர் இவரை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். சிகிவாகனர் இவரை வணங்கி வந்தால் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை தருவார். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாளில் இந்த 16 முருகன் திருக்கோலங்களை தரிசிக்க முக்தி கிடைக்கும்.